Kanya Rasi Kanya Lagnam, காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. புதன் பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெற்று சுக்கிரன் நீசமடையக்கூடிய வீடு. சுக்கிரன் நீசமடையக்கூடியங்கிற வீடுனால காலத்துக்கும் நாங்கள் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கணுமா அப்படிங்கிற கேள்விகள். இன்னைக்கு எல்லாமே கன்னி ராசின்னு சொல்றதா, இல்லை கஷ்டப்படுற ராசி, இல்லை கலங்கி நிற்கிற ராசின்னு சொல்றதா, அந்த அளவுக்கு மனக்குழப்பங்கள் கஷ்டங்கள் ரொம்பவே அதிகம். மனசாட்சிக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்கல, ஆனால் எனக்கு மட்டும் அடி மேலே அடி விழுகுதுங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எந்த அளவுக்குன்னா ஒரு விஷயத்த நான் என்னமே பண்ணவே முடியாது, ஒன்றுலேருந்து நான் மீண்டே வெளியே வரவே முடியாது. என்னோட எவ்வளோ யோசிச்சாலும் இதை வந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரி பண்ண முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு இல்லை என்னைக்காவது வந்து ஒரு அளவுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தெரியுமோ அப்படின்னு தினமும் வந்து பெருமாள்கிட்ட வேண்டிட்டு ஓடிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் நிறைய விஷயத்த பிரச்சனை சந்திச்சிருக்கீங்க. இந்த கண்ட சனி, ராசிக்கு 7ல சனி, ராசியிலே கேது, இதுக்கு மேலே ஒரு மனக்குழப்பங்களும் பிரச்சனைகளும் தீராம இருக்குமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியலைங்க. தீருமா இல்லையான்னு தெரியல. எந்த ஒரு விஷயம் எடுங்க, நம்பிக்கை துரோகங்கள், நல்லா பழகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே முதுகுல குத்துனக்கூடிய நபர்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனத்துக்கான காரக கிரகம். என் புத்திசாலித்தனத்தை எனக்கே பயன்படுத்த முடியாம அடுத்தவனுக்கு இப்படி பயன்படுத்திட்டே இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலைகள். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமணம் அப்படிங்கிறது கன்னியை பொறுத்தவரையும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. காப்பாற்ற முடியுமா காப்பாற்ற முடியாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. ஆனா வெளியே என்ன பேசுறாங்க தெரியுங்களா? இவனுக்கு என்ன, இவன் ஜாலியா இருக்கான், என்னமோ பண்றான், ஆனா ஜாலியா இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கண் திருஷ்டிகள் உங்க மேல ரொம்பவே ஆயிரம். இவ்வளவு இருந்தும் எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னீங்கன்னாலும் யாரையும் உங்களை நம்பக்கூடிய ஸ்டேஜில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எங்கேயோ சறுக்கல் விழுகுது. குடும்பத்துக்காக தேவையான அனைத்துக்குமே வந்து நான் ஓடு ஓடுன்னு ஓடுனேன். ஆனால் நாங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கக்கூடாதுன்னு வெளியே இருக்கிறவங்க அனைவருமே கங்கணம் கட்டிட்டு சுத்துறாங்க. ஆனால் அவங்க நல்லா இருக்காங்க, நாங்கள் அவங்க நினைக்கிறத நடக்குது, நாங்கள் நினைக்கிறது நடக்கவே இல்லை. நான் என்னமோ சில சமயம் சுயநலமா யோசிக்கிறோமோ, மற்றவங்க வீட்டில் என் வீட்டில் இருக்கவங்க என்னையவே புரிஞ்சுக்கலையோ அப்படிங்கிற எண்ணங்கள், இந்த உணர்ச்சிகள்லாம் இல்லாமையே போயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். நிறைய விஷயங்கள் என்ன நீங்கள் கஷ்டப்படுறேன்னு வெளியே சொன்னாலுமே மற்றவங்க நம்புற மாதிரி இல்லை. தேவைக்கு மட்டுமே உங்களை பயன்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். எல்லோருக்குமே நல்லவனா இருக்கணும் அப்படிங்கிறதுனாலயே இன்னைக்கு எல்லோருக்கும் கெட்டவனாகிற மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் சந்திச்சுச்சா. அவங்க கூட இருந்தவங்க எல்லாருமே தனித்தனியாக தனித்தனியாக இருந்தாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை வந்து அடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கொடுத்துருக்கா. எதிராளி எதிராளி எல்லாம் சேர்ந்து நிறைய தொந்தரவுகளை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். இதை தவிர்த்து பெருசாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலையும் தொழிலும் நினச்சுதான் உங்களுடைய மனசு ஒரு ஒரு நாளும் கலங்குது. இதுக்கு மாதிரி இருக்குமா வேலை, இதே மாதிரி இருக்குமா, இல்லை புது வேலை வாய்ப்பு, இதை நம்பி இத்தனை வருஷமா இருந்தோம், நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஒரு 20 வருஷம் 30 வருஷமா ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி ஒரு யோகங்கள் இருந்திருக்கும். புதிய நபர்கள் வருகையால அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் கேட்டுட்டு ஒரு வேலைக்கு போய் வேற ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா எப்பெல்லாம் கேது வந்து ராசியில வர்றாரோ அன்னைக்கெல்லாம் நமக்கு புத்தி வேலை செய்யாம போகும். அப்போ புத்தி சரியா வேலை செய்யல, எப்படி நான் இந்த விஷயத்துல இறங்குனேன், எப்படி இந்த தொழிலை விட்டு வெளியே வந்தேன் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் நிறைய கொடுத்து அதன் மூலியமாக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட யாரு கூட்டிட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம வெளியேறிட்டாங்க. ஆனா நீங்க வெளியேறதுக்கு முன்னாடி நிறைய கடன்களையும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். அந்த கடன் பிரச்சனையை வீட்லேயும் சொல்ல முடியாம வெளியும் சொல்ல முடியாம தொடர்ந்து அந்த தொழிலேருந்து வெளியே வர முடியாம ஏன் நமக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற நிறைய கேள்விகள். கம்முன்னு இருந்திருந்தோம்னா இன்னைக்கு எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது, ஏன் நம்ம 20 வருஷம் 30 வருஷத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சூழ்நிலைகள் மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 வருஷமா நிறைய மாறி அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல இறக்கத்தை மட்டுமே கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த புத்திசாலித்தனத்துக்கான காரக கிரகம் புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோக்கா சரி இல்லாதனால ராசியிலே கேது இருக்கிறனால கேது என்ன கொடுக்கணும், கடன் பிரச்சனையை கொடுக்கணும். அப்ப கடனை கொண்டு வந்து ஏற்கனவே உங்களுடைய ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசிங்கிறனால கடன் பிரச்சனைகள் சீக்கிரம் வந்துடும். அப்ப இந்த கேதுவும் வந்தனால எங்க இருந்து வருது ஏது இருந்து வருதுன்னு தெரியாம கடனை கொண்டு வந்து தள்ளிற மாதிரி தொழில பெரிய நஷ்டங்களையும் லாஸ்களையும் சந்திக்க மாதிரி வீட்லயும் சொல்ல முடியாத மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கன்னி. ரெண்டாவது திருமண வாழ்க்கை. இந்த கன்னிக்கு பொறுத்தவரையும் எவ்வளவுதாங்க விட்டு கொடுத்து போறது திருமண வாழ்க்கையில, எங்க போனாலுமே நான் தான் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி இருக்கு. ஆப்போசிட் நபர் ஒருபோதும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேங்கிறாங்க, ஏங்க எங்களுக்குன்னு மட்டும் இப்படி அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் புலம்பல்கள் உங்ககிட்ட இருக்குது. குடும்ப ஒற்றுமையை காப்பாற்ற முடியாம தொடர்ந்து போராடிட்டு இருக்கீங்க. அந்த சூழ்நிலைகள் அனைத்துக்குமே ஒரு பதில் சொல்லும் விதமாக குரு பகவானோட பெயர்ச்சி உங்க எல்லாருக்குமே தெரியும். 15/5/2025 தேதிக்கு மேல உங்களுடைய 7ஆம் அதிபதி 10க்கு வரப்போறார். அதே போல சனீஸ்வர பகவான் கேந்திரம் ஆல்ரெடி கேந்திரத்தை தான் இருக்கார். ராசிக்கு 7ல திக்பலம் பெற்ற அமைப்பு இருந்து கண்ட சனியாக இருந்து அதே போல வந்து பாத்தீங்கன்னா குருக்கு சனி கேந்திரத்துல இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு தான் இத்தனை நாளா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் குரு ராசியை பார்த்துட்டு இருந்தாரு. அதனால மன சஞ்சலங்கள் மன வலிகள் இருந்தாலும் வெளியே காமிச்சுக்காம, குரு பாக்குறாரு, வெளியே காமிச்சுக்காம ஒன்றும் சொல்லாம எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி அமைதியா பொட்டி பாம்பா இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல குரு பார்க்கல, அது ஒரு மைனஸ். ஆனா குரு கேந்திரம் பெறாரு. 10ஆம் அதிபதி 4 7ஆம் அதிபதி 10ஆம் வீட்டுக்கு போய் தன்னுடைய 7ஆம் பார்வையாக தன்னுடைய வீட்டையே 4ஆம் வீட்டையே பார்க்க போறாரு. இதனால முதல் நல்ல யோகமும் இருக்கு, கெட்ட யோகமும் இருக்கு. நல்ல யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மன சிந்தனைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் விலகுங்க. தொழில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறையும். அதே போல கல்விக்கான செலவுகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைகள்ல இருந்து தீர்ந்து வெளியே வருவீங்க. பல விதமான இடையூறுகள் எங்க போனாலுமே ஜான் ஏறுனா மோளம் சறுக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுமே நடக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இனி படிப்படியா ஒரு ஒரு விஷயங்களும் நடக்கும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் பிறந்த கால ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறவங்களுக்குலாம் தைரியமா தன்னம்பிக்கையா இந்த இடத்துல கல்யாணம் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் கல்யாணத்துல எங்கிருந்து பிரச்சனை வருது, ஏதிருந்து பிரச்சனை வருதுன்னு தெரியாமையே கல்யாணத்துல பிரச்சனை வருது, அல்லது நல்ல வரன்கள் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திற்குமே ஒரு சுப யோகமான நேரத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்களும், விவசாயங்கள், அதே போல விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கவங்களுக்கும் அரசியல்ல வந்து நான் பெரிய புகழ் எடுக்கணும், பேர் எடுக்கணும், ஏன்னா 10ல வந்து குரு வராரு, அதனால பேரும் புகழும் எடுக்கணும், அதனால பெரிய ஊதியத்தை சம்பாதிக்கணும், பெரிய உயர்வா போகணும், 4 பேர் மதிக்கும்படியான சூழ்நிலைகள் இருக்கும். ஆல்ரெடி நான் கோயில்ல இருக்கேன், லாஸ்ட் போஸ்டிங்ல இருக்கேன், என்னால் பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் வர முடியல, தர முடியல, இருந்தாலும் இந்த ரொம்ப வருஷமா இதுக்காக எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே குரு சூரியன் அப்படிங்கிற காம்பினேஷன் ரொம்பவே தேவைப்படும். இன்னைக்கு குரு நல்லா இருக்கக்கூடிய இந்த காலத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி. அடுத்தது கணவன் மனைவி பிரச்சனைகள் தான் கன்னியை பொறுத்தவரையும் சமாளிக்க முடியாது. இங்க குரு அங்க புதன், ரெண்டுமே ஒன்று புத்திசாலித்தனம் ஒன்று தான் தான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ரெண்டு காம்பினேஷனும் சேரும்போது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பேசியே முடிக்க முடியல, ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அங்கிருந்து இங்கே வந்து பேசுனாங்க, இங்கிருந்து நாங்கள் அங்கே போய் பேசுகிறோம். இருந்தாலுமே வேலைக்கு ஆகுமா ஆகலையான்னு தெரியாமே நான் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன். இந்த 2 வருஷம் நரக கொடுமைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த கோச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்படியே கொண்டு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நல்லபடியாக கொண்டு போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். இதனால மறுபடியும் கணவன் மனைவி ஒற்றுமை நிச்சயமாக பலப்படும். பாதிக்கப்பட்ட ராசியாக பல ராசிகள் இருந்தும் உங்களுடைய கன்னியா ராசி முதல் ராசியா இருக்கு. அதனால பறிக்கப்பட்ட பல விஷயத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு கேது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. ராசிக்கு 12ஆம் இடத்துல போறதுனால விடாமுயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை, என்ன எஃபோர்ட்ஸ் போட்டாலும் அந்த எஃபோர்ட்ஸ்க்கு உண்டான பலன்கள் இனி வரக்கூடிய காலங்களில் துரிதமாக கிடைக்கும். இத்தனை நாளாக வந்து ஒரு எஃபோர்ட்ஸ் போடுறேன், ஒரு 40-60% எஃபோர்ட்ஸ் போடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு கிடைக்க வேண்டிய ஒரு 40 ரூபா கிடைக்கிற வேண்டிய இடத்துல 10 ரூபா கிடைக்குது, 20 ரூபா கிடைக்குது, அந்த அளவுக்கு தான் பொருளாதார ஏற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் கடன் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு இதெல்லாமே குறைஞ்சு சேமிப்புகள் அனைத்துமே சொத்தாக மாறக்கூடிய காலமாக இனி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல் கூட பிறந்தவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறேன், நிறைய வரன்கள் பார்க்குறேன், எங்கள் அண்ணனுக்கு ஓகே ஆக மாட்டேங்குது, என் தம்பிக்கு ஓகே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அனைவருக்குமே சனீஸ்வர பகவான் இன்னைக்கு நல்ல ஒரு யோகமான இடத்துல இருக்காரு. அதனால திருமணம் டிலே அப்படின்னு சொல்லவங்களுக்கு அனைவருக்குமே இந்த கோச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருமண யோகத்தை கூட்டக்கூடிய காலமாக கண்டிப்பாக இருக்கும்.
guru பகவானுடைய அருளாலையும் சனீஸ்வர பகவானுடைய அருளாலையும் இப்போ இருக்கிற ஸ்டேஜில் இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு உண்டான வழியை வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக புதன் பகவானுடைய அருளால் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கிரகம் இன்னைக்கு ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%. கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.